Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24/4/2024 50 50யோட குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி 093வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுறேன், ஒரு ரெண்டு 3 டிஜிட் நம்பர் மட்டும் கொடுக்குறேன். அது உங்களுக்கு சூட்டபிள் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு 3 டிஜிட் மேலே டவுட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று பெரிய நம்பர், ஒன்று சின்ன நம்பர், ரெண்டு நம்பருமே எனக்கு இன்றைக்கி கட்டாயமாக வர மாதிரி தெரியுது. அந்த 3 டிஜிட் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப அதிகமாக நம்ம போட்டு குழப்பம் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப தெளிவாக எடுத்து வந்துருக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. 3 டிஜிட் நம்பர் ரெண்டு மட்டும் கொடுக்குறோம். அந்த ரெண்டு மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணால் போதும். அது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம், சரிங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 789 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 262 அப்படிங்கிற உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. 093ங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது, சரிங்களா? இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 256, அதே மாதிரி 600 948, அதே மாதிரி 020, சரிங்களா? இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நம்பர் வந்து நம்ம சிங்கிளில் கொடுக்குறோம், ஒரு நம்பர் வந்து டபுளில் கொடுக்குறோம். அப்படி தான் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்தால் ஒன்று சிங்கிளில் வரணும், சிங்கிளில் கொஞ்சம் பெரிய நம்பர் வரணும். இல்லை அப்படி இல்லை டபுள் வந்துச்சுன்னா அது சின்ன நம்பர் தான் வரணும், சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது சிங்கிளாக வந்துச்சுன்னா பெரிய நம்பர் வரும் 3 டிஜிட்டில். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிங்கிளில் வருது, இல்லை உங்களுக்கு சின்ன நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு டபுள் நம்பர் தான் வரும், டபுள்ஸ் தான் வரும், சரிங்களா? எனக்கு இந்த ரெண்டு நம்பர் மேலே டவுட் இருக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஒரு சில நம்பர்கள் கணக்கு போடும்போது எனக்கு வந்து பக்கா வந்து உட்காந்துச்சு, இந்த மாதிரி தான் வந்து உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா. அதே மாதிரி போட்டு பார்க்கும்போதும் பேட்டர்ன் வைஸாக கெஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி தான் கணக்கு வருது, சரிங்களா? இந்த பேட்டர்னை வச்சு நம்ம கணக்கு பண்ணும்போது நமக்கு அப்படி தான் கிடச்சிது. கண்டிப்பாக அது ஒரு ஃபுல் டிஜிட்டுக்காக வாய்ப்புகள் இருக்குங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் அதை தான் ப்ளே பண்ண போகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த 789 அப்படிங்கிற ட்ரையல் நம்பரு, அதே மாதிரி ட்ரா நம்பரு, அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வந்து 093, சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு அடுத்தது வந்து நமக்கு பெண்டிங் நம்பரு, நம்ம இப்போ கொடுக்க போகிற நம்பர்லேயும் பெண்டிங் நம்பரும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 16 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக இருக்குது. சி போர்டில் 1 சரி 4. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 0 தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் 7, சி போர்டில் 2, 22. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் 13 நாளாக இருக்குது. சி போர்டில் 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 22 நாளாக இருக்குது. பி போர்டில் 2 நாளாக இருக்குது. சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டில் 7 நாளாக இருக்குது, சரிங்களா? இதுதான் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 18. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 12, 13, 17, சரிங்களா? ஏழாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக பெண்டிங்காக இருக்குது, சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து 17 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 17 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது. பி போர்டில் 9 நாளாக இருக்குது. சாரி 10 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 1. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் 2. சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். இதில் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக இன்றைக்கி வரணும் அப்படின்னு காமிக்குது. பட் அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஏபிபிசிஎஸ்சி எப்படி வருது, இதில் 3 டிஜிட் நம்ம என்ன எனக்கு கிடச்ச நம்பர் 3 டிஜிட்டில் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு நம்பர் கிடச்சதில்ல, அந்த நம்பர் என்னென்ன நம்பர் அப்படின்றத பார்த்தலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் 3ஆம் நம்பரும் இருக்கும். அதே மாதிரி 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதே மாதிரி எனக்கு 9 நம்பர் இருக்கும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்றுனா ரொம்ப சிம்பிளாக தான் அடிச்சாங்களே 262. ஏன்னா அதுக்கு முதல்ல அடிக்கப்பட்ட நம்பர் 269. ஒரே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணி அடிக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் அப்படி பார்க்கும்போது நமக்கு நேற்றைய கணக்கும் இன்றைக்கி கணக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா நேற்று இன்றைக்கி ஒரே மாதிரி வரதுனால நான் கண்டிப்பாக இந்த 3 டிஜிட்டில் நமக்கு இந்த 3 டிஜிட் நம்பர் வந்து விழுந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா 2ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு 2ஆம் நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்திருக்கு, 6ஆம் நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர். அதே மாதிரி 9ஆம் நம்பர் 1 2ஆம் நம்பர் வந்திருக்கு, அது கொஞ்சம் சின்ன நம்பர் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ப்ளே பண்ணுறது அதே மாதிரி தான் ப்ளே பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 876, அதே மாதிரி 946, அதே மாதிரி 681, 674, 392, 947, 476, 921, 674, அதே மாதிரி 748, 876, 921, 472 அப்படிங்கிற 74ங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்குள்ள உங்கள் கணக்குகள் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் இருக்குது. என்ன நம்பர்னு பார்த்தலாம். அதே மாதிரி எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பரில் நமக்கு அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் என்னென்னா இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது 7ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பருமே அதிகமாக டாமினேட் பண்ணி தான் இன்றைக்கி வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்களேன். ஏன்னா இன்றைக்கி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லையா, உங்களுக்கு 17 நாளாக வந்து நமக்கு ஏ போர்ட்லேயும் 17 நாளாக பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா அதை விட அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 12 நாளாக வந்து ஏ போர்டில் 31 நாளாக வந்து உங்களுக்கு சி போர்டில், சரிங்களா, பி போர்டில். அதே மாதிரி 7 17 நாளாக வந்து உங்களுக்கு சி போர்டில் இருக்குது. அப்போ நமக்கு கட்டாயமாக நமக்கு இந்த நம்பர் தான் நமக்கு ரொம்ப ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி வரணும். அதுதான் நம்முடைய கணக்கு. அது நேற்று அப்படி தான் கொடுத்தோம், இன்றைக்கி அப்படி தான் கொடுக்க போகிறோம். அதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுது, அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கன்னா, எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்து ஆளே ஆகணுங்கிற மாதிரி. ஏன்னா போன வாரத்தில் நமக்கு என்ன ஆடிருந்தாங்கன்னா 0 20ன்னு ரொம்ப சிம்பிளாக ஆடிருந்தாங்க, 0 20ன்னு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய நம்பர், ஹெவியாக கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதை விட பெரிய நம்பர், சரிங்களா? இதை விட பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 0 20ஓட பெரிய நம்பர் தான் வச்சு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் 2 நம்பர் பெரிய நம்பர் கிடச்சிருக்கு. அதில் ஒன்று ரொம்ப பெரிய நம்பர், ஒன்று ரொம்ப சின்ன நம்பர், அப்படி எப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு 70, 87, 76, 94, 46, 68, 81, 74, 92, 94, அதே மாதிரி 47, 76, அதே மாதிரி 21, 67, 74, 92, 21, அதே மாதிரி வந்து 67, 74, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ இப்போ வந்து நம்ம ஒரு guessing எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நமக்கு கிளியர் கட்டாக ஒரு மைண்ட் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து விழுகும், இந்த மாதிரி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் ஒரு கிளியர் கட்டான ஒரு மைண்ட் வச்சுருப்போம், சரிங்களா? அதை தாண்டி நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுதான் மெயினில் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு நம்பரை கொண்டு வரோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க இந்த நம்பர் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. வேறு யாராவது இந்த நம்பர் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க, இல்லை தானே? இப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் கிடச்சிருச்சிங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 113 அப்படின்னு ஒரு நம்பர் கிடச்சிருச்சு, இதை தான் வரப்போகுது அப்படின்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லா கணக்கும் போட்டு பார்த்துட்டீங்க. எல்லா கணக்கும் போட்டு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதுதான் வருது, லாஸ்ட்டில் ஃபைனல் ரிசல்ட் இதுதான் வருது. இப்போ வந்து இந்த 113 போடுறீங்க. இன்னொருத்தர் வந்து இல்லைங்க எனக்கு வந்து 531 தான் வருதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, ஓகே, இது வேறு மாற்றிக்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 416, சரிங்களா? 546 வருது. எங்களுக்கு 546 வருது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இது போடுவீங்களா, இது போடுவீங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இல்லை நாம் எடுத்த கணக்கு தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு போட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி ஃப்ரீயாக தானே சொல்கிறான் அதையும் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போட்டு பார்ப்பாங்க. ஒன்று அடித்தா இதில் அடிச்சிடலாம், இல்லை இதில் அடிச்சிடலாம். அப்போ ஏதோ ஒன்று நமக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நேற்றே நம்ம அதான் சொன்னோம், 8ஆம் நம்பர் வந்து வரும். ஏன்னா 2 2 8ன்னு வரும் இல்லையா? 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம மோடி போட்டு கணக்கு போட்டு பார்த்தோம்னா நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? 8ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 9 நம்பர் கணக்கில் இருக்குங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. 9 நம்பர் கணக்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. 8ஆம் நம்பர் மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது, சரிங்களா? 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு 2 நம்பர் மேலே டவுட் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி எனக்கு சி போர்டில் வந்து 2 நம்பர் தான், பி போர்டில் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று 4ஆம் நம்பராக இருக்கணும், இல்லை 7ஆம் நம்பராக இருக்கணும். இந்த 2 நம்பர் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வரக்கு கட்டாயமாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு 6ஆம் நம்பர் மேலே செம்ம டவுட் இருக்குது. அது போக எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் எனக்கு இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது வந்து நமக்கு சிங்கிள் நம்பராக வரக்க வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? இது மாதிரி வருதான்னு பாருங்கள், அதை விட்டுருங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன நினைக்கிறேன்னா, இதை டபுள்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு 611 அப்படிங்கிற இந்த நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 611 வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது டபுள்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 262. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகும், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகும், 2க்கு 6ங்கிறது செட் ஆகும். அதாவது 216க்கு நமக்கு 611 அப்படின்னு செட் ஆயிரும். சரிங்களா? அது போக ப்ளஸ் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர்களில் எனக்கு வந்து 846 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த 846 உங்களுக்கு தான் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா பாருங்கள். இல்லைங்க, இந்த 846 கீழே வந்து எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது, 7ஆம் நம்பர் எது வச்சுருவாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா 7ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதாவது 846 அல்லது 876ங்கிற இந்த மெத்தடில் தான் எனக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கணக்கில் வந்த நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இது கன்ஃபார்ம் நம்பரானு கேட்டால் இல்லை, இது இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் எப்படி வச்சாலும் நமக்கு செட் ஆகிறதுனால தான் கொடுத்துருக்கேன். அதாவது 262 இதில் வந்து பார்த்திங்கன்னா 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். 7க்கு 6க்கு 6க்கு 4ங்கிறது ரொம்ப அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? ஒரு வேளை பெண்டிங் இருக்கிறதுனால நமக்கு 7ஆம் நம்பர் தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து 8ஆம் நம்பர், அதாவது 2 2 8ன்னு வச்சு ஆடினாங்கன்னா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 6ஆம் நம்பரும் திரும்ப ரிட்டன் அடிக்கும், ரிட்டன் வரும், அதாவது 2க்கு 6ன்னு. அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது மெத்தட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்க, இதுதான் வரப்போகுதுங்கன்னு நான் கட்டாயமாக சொல்ல கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? அதாவது 846 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களை வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதே பாருங்கள். 846 876ங்கிற மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். இல்லை எனக்கு நீங்கள் சொன்னது எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக 611 அப்படிங்கிற நம்பர் வருதுங்க அப்படின்னா இது டபுள்ஸ் கணக்கில் வந்துச்சு. சரிங்களா? இது நீங்கள் விட்டுருங்க, இது டபுள்ஸ் கணக்கில் நமக்கு கிடச்சிது. இது உங்களுக்கு வந்துச்சுன்னா எடுத்துங்க, இல்லை இது வச்சுங்க. இது இதில் ஒன்று தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.